அன்பான மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி நேயர்களே, நீங்கள் எப்பவுமே அறிவு கூர்மை உடையவர்கள், எல்லாத்தையும் எளிதாக புரிஞ்சுக்கும் தன்மை உடையவர்களுங்க. கடந்த சில காலமாக உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் குரு இருந்ததுனால கொஞ்சம் மன உளைச்சல் இருந்திருக்கலாம். இப்போ வரப்போகிற இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் பொதுவான பலன்களை, காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை, வேலை மற்றும் தொழில், பண வரவு மற்றும் செலவு, கல்வி, ஆரோக்கியம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், அதிர்ஷ்டமானவை மற்றும் தவிர்க்க வேண்டியவை, செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மிதுன ராசிக்காரர்களின் பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்க ராசிக்கு லக்கணத்திற்கு வருவது ஒரு முக்கியமான நிகழ்வாகும். இது உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுங்க. இதுவரைக்கும் விரயஸ்தானத்துல இருந்த குரு செலவுகளை அதிகப்படுத்திருக்கலாம். ஆனா இப்ப லக்கணத்துக்கு வர்றதுனால உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். மன அழுத்தம் குறைய போகுதுங்க. உற்சாகமாக இருப்பீங்க. குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். உறவினர்களோட நல்லா நல்லா பழகுவீங்க. ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும். கோவில்களுக்கு போறது மனதிற்கு ரொம்ப அமைதியை தரும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. பொறுமையாக இருந்தால் இந்த குரு பயிற்சியோட நல்ல பலன்களை முழுமையாக அனுபவிக்கலாம். சிலருக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. புதிய நம்பிக்கைகள் பிறக்கும். பொதுவாக இந்த குரு பயிற்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல காலகட்டத்தோட ஆரம்பமாக இருக்கும். மிதுன ராசியில் மாணவர்களுக்கான கல்வி நிலை எப்படி இருக்க போகிறதுன்னு பற்றி பார்ப்போம். மாணவர்களுக்கு இது ஒரு சூப்பரான நேரமாக அமையும். கல்வியில நல்ல முன்னேற்றமாக இருக்குங்க. புது பாடங்களை படிக்க ஆர்வமும் அதிகரிக்கும். ஞாபக சக்தியும் அதிகமாகும். தேர்வுகள் நல்ல மார்க் எடுக்கலாம். பிடிச்ச கல்லூரியில சேர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கலை, இசை, எழுத்து போன்ற துறைகளை மாணவர்கள் நல்லாவே செயல்படுவாங்க. ஆசிரியர்கள் அவர்களுக்கு நன்றாகவே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க சொல்லுறது அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்களுக்கு வெற்றி கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உயர்கல்விக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். கல்வியில இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். மனசு அமைதியாக படிக்க முடியும். புது நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்களோட சேர்ந்து படிக்கிறது அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தத்தில் கல்வி மற்றும் மாணவர்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்ல பலன்களை தரப்போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களின் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த குரு பயிற்சி உங்க குடும்ப வாழ்க்கையில சந்தோஷத்தையும் அமைதியையும் கொடுக்க போகுதுங்க.
உறவினர்களோட இருந்த சின்ன சின்ன சண்டைகள் எல்லாம் சரியாகிடும். ஒருத்தருக்கு ஒருவர் அன்பாக இருப்பீங்க. வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில இனிமையான தருணங்கள் இருக்கும். காதலர்கள் ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. திருமணமான தம்பதிகளுக்கு அன்புகளும் அதிகரிக்கும். ஒருத்தருக்கு ஒருவர் உதவி செஞ்சுப்பாங்க. உங்களுடைய இனிமையான பேச்சு குடும்பத்திலையும் காதலையும் நல்ல உறவை ஏற்படுத்தும். பெற்றோர்களோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அவங்களோட நேரம் செலவழிக்கிறது சந்தோஷமாக இருக்கும். உங்க கூட பிறந்தவங்களோட உறவு நல்லா இருக்கும். அவங்க மூலமாக உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கலாம். புது நண்பர்கள் கிடைப்பாங்க. உங்களோட நட்பு வட்டமும் விரிவடையும். மொத்தத்துல இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரங்களோட காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் முன்னேற்றங்கள் எப்படி இருக்க போகிறதுன்னு பற்றி பார்ப்போம் வாங்க. வேலை செய்யறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாகும். உங்க உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்க போகுது. சம்பளம் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. மேலே இருக்கிறவங்க உங்களை பாராட்டுவாங்க. தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரம் நல்லாவே நடக்க போகுதுங்க. புது வாடிக்கையாளர்கள் வருவாங்க. நிறைய லாபம் கிடைக்க போகுது. புது முயற்சிகள் தொழிலில் வெற்றி கொடுக்கும். உங்க திட்டங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குங்க. நீண்ட நாளா இருந்த வேலை சம்பந்தப்பட்ட கவலைகள் எல்லாம் சரியாக போகுது. மனதிற்கு அமைதியை கொடுக்கும். உங்க திறமை எல்லாருக்கும் தெரியும். புது பொறுப்புகளும் உங்களை தேடி வரப்போகுது. வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக சில பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கலாம். படிக்கிறவங்களுக்கு படித்த வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. போட்டித் தேர்வுகளில் வெற்றியும் பெறலாம். உங்கள் பேச்சு திறமை, வேலை மற்றும் தொழில் உங்களுக்கு ரொம்பவே உதவும். பொதுவாக வேலை மற்றும் தொழிலில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு பணவரவு மற்றும் செலவுகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் பண வரவை அதிகரிக்கும். புது வழிகளில் பணம் வரப்போகுதுங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்த இருந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார நிலைமை நல்லா இருக்க போகுதுங்க. குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் இருக்கும். ஆனாலும் வருமானம் அதை சமாளிக்க அளவுக்கு இருக்கும். புதிதாக எங்கேயாவது பணம் போடணும்னு நினச்சா நல்லா யோசித்து முடிவெடுங்க. சேமிக்கிற பழக்கம் அதிகரிக்கும். ஏனென்றால் எதிர்கால திட்டங்களுக்காக ரொம்பவே உதவும். உங்கள் சொந்தக்காரங்களுக்கு இல்லை நண்பர்களுக்கு உதவி செய்ய வேண்டியிருக்கும். சொத்து வாங்க அல்லது விற்க முயற்சி பண்ணால் அது சாதகமாக முடியும். வங்கி கடன் ஈஸியாக கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் பண வரவை அதிகரிக்கும். சிக்கனமாக இருந்தால் இன்னும் நிறைய பணம் சேர்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கான உடல் ஆரோக்கிய நிலை எப்படி இருக்க போகிறதுன்னு பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்க ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க. நீண்ட நாட்களாக இருந்த உடல் உபாதைகள் குறைய ஆரம்பிக்கும். மன அழுத்தம் குறைஞ்சு மன அமைதிக்கு அதிகரிக்கும். சத்தான உணவுகளை சாப்பிட்றது ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நல்லது. யோகா மற்றும் தியானம் போன்ற விஷயங்களை ஈடுபடுவது மனதிற்கு ரொம்பவும் நல்லதுங்க. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவுறதுனால மனதைரியமும் அதிகரிக்கும். பெரிய அளவுல உடல் நலக்குறைவுகள் வர வாய்ப்பில்லை. உற்சாகமாக இருப்பீங்க. எல்லா வேலைகளையும் சுறுசுறுப்பாக செய்வீங்க. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லாவே இருக்கும். ஆனாலும் உணவு விஷயத்துல கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானவை மற்றும் தவிர்க்க வேண்டியவைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதிர்ஷ்டமானவை: பச்சை நிறம், மரகதம், புதன்கிழமை விஷ்ணுவை வழிபடுதல், இனிமையான பேச்சு, பொறுமை, விட்டு கொடுத்தல். தவிர்க்க வேண்டியவை: கோபம், பிடிவாதம், மற்றவர்களை குறை கூறுதல், சோம்பல், ஆடம்பரம், அதிகப்படியான உணர்ச்சி வசப்படுதல். அதிர்ஷ்ட எண்கள் 3, 5. அதிர்ஷ்ட திசை மேற்கு. செய்ய வேண்டியது விஷ்ணுவை வழிபடுதல். தவிர்க்க வேண்டியது வாக்குவாதங்களில் ஈடுபடுதல். அதிர்ஷ்டம் புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துதல். கவனம் உணவு மற்றும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துதல். மிதுன ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். பண விஷயங்களில் யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. பேசும்போது கவனமாக பேசுங்க. தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க. புதிதாக ஏதாவது முயற்சி பண்ணும்போது அவசரப்பட வேண்டாம். நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. குடும்பத்துல சண்டைகள் வரலாம், பொறுமையாக கையாளுங்க. உடல் ஆரோக்கியத்துல அலட்சிய காட்டாதீங்க. மற்றவங்களை ஈஸியாக நம்பிடாதீங்க. வாகனங்களில் போகும்போது ரொம்பவே கவனமாக இருங்க. எதிலும் அதிக ஆசை வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. பொதுவாக பொறுமையாகவும் விவேகமாகவும் செயல்படுவது நல்லது. மிதுன ராசிக்காரர்களுக்கான பரிகாரங்களை பற்றி பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் நல்ல பலன்களை முழுமையாக பெற புதன்கிழமை தோறும் விஷ்ணுவை வழிபடுவது மிகவும் நல்லது. ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இது உங்களுக்கு இன்னும் நல்லது செய்யும். அன்பார்ந்த மிதுன ராசினியர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.